வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். தேர்தல் வாக்குப்பதிவு களத்திலிருந்து நமது செய்தியாளர்கள் தரும் தகவல்களை இப்போது பார்க்கலாம். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி வாக்குப்பதிவு சுறுசுறுப்பாக துவங்கியது. இனி விரிவான செய்திகள். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கும்பகோணம் அருகே சாக்கோட்டை ஊராட்சியில் அமைந்துள்ள பகுத்தறிவு பாடசாலை வாக்குச்சாவடி மையத்தில் கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன் தனது வாக்கை தனது ஆதரவாளர்களுடன் வருகை தந்து ஜனநாயக கடமையாற்றி தனது வாக்கை செலுத்தினார். தனது வாக்கை செலுத்திய சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் ஒற்றை விரலை உயர்த்தி காட்டி வாக்கு செலுத்தியதற்கான மகிழ்ச்சியை தெரிவித்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக கும்பகோணம் செய்தியாளர் துரை தினேஷ்குமார், செய்தி தொடர்பாளர் சரண்ராஜ்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.